புலியூர் சிற்றம்பலத்தே நடமாடுவார் உடை சூழ்ந்த புலித்தோலார் கலிக்கச்சி மேல் றளியுள்ளார் குளிர்சோலை ஏகம்பத்தார் கடை சூழ்ந்து பலிதேறும் கங்காளனார் கழுமலத்தார் செழுமலர்த்தார் குழலியோடும் விடை சூழ்ந்த வெல்குடியார் மல்கும் செல்வ வீழிமிழலையே மேவினாரே. பெரும்புலியூர் விரும்பினார் பெரும்பாழியார் பெரும்பற்ற புலியூர் மூலட்டானத்தார் இரும்பூதலார் இரும்பூளையுள்ளேரார் இன்னம்பரார் ஈங்கோய்மலையார் இன்சொற் கருமனையாள் உமையோடும் கருகாவூரார் கருப்பரியலூரார் கருவீரத்தார் விரும்பவரர் இரவு பகல் வரவியத்த வீழிமிழலையே மேவினாரே. மறைக்காட்டார் வலிவலத்தார் வாய்மூர்மேயார் வாழ்கொளி புத்தூரார் பாகாளத்தார் கரைகாட்டும் கண்டனார் கபாலியார் கற்குடியார் விற்குடியார் கானப்பேரார் பறைகாட்டும் குழிவிழி கற்பலல்வேய் சூழ பழைய நூறாலங்காட்டடிகள் வண்டோர் மிறைகாட்டும் கொடுங்காலன் வீடப்பாய்ந்தார் வீழிமிழலையே மேவினாரே. அஞ்சைக் களத்துள்ளார் ஐயாற்றுள்ளார் ஆரூரார் பேரூரார் அழுந்தூர் உள்ளார் தஞ்சை தளிக்குளத்தார் தக்களூரார் சாந்தை அயவந்தி தங்கினார்தாம் நஞ்சை தமக்கமுதா உண்ட நம்பர் நாகேச்சரத்துள்ளார் நாரையூரார் வெஞ்சொற் சமன் சிறையில் என்னை மீட்டார் வீழிமிழலையே மேவினாரே. கொண்டலுள்ளார் கொண்டீச்சரத்தினுள்ளார் கோவலூர் வீரட்டங்கோயில் கொண்டார் தண்டலையார் தலையாலங்காட்டினுள்ளார் தலை சங்கை பெருங்கோயில் தங்கினார் தாம் வண்டலொடு மணற்கொணரும் பொன்னி நன்னீர் வலஞ்சுழியார் வைகலின் மேன் மாடத்துள்ளார் வெண்டலைமான் கைகொண்ட விகிர்த வேடர் வீழிமிழலையே மேவினாரே. அரிச்சந்திரத்துள்ளார் அம்பருள்ளார் அரிபிரவரிந்திரற்கு மரியரானார் புரிச்சந்திரத்துள்ளார் போகத்துள்ளார் பொறுப்பறையன் மகளோடு விருப்பராகி எரிச்சந்தி வேட்கும் இடத்தாரேமக் கூடத்தார் பாடத்தே நிசையார் கீதர் விரிசங்கை எரிகொண்டங்காடும் வேடர் வீழிமிழலையே மேவினாரே. புன்கூரார் உரம்பயத்தார் புத்தூருள்ளார் பூவனத்தார் புலிவலத்தார் வலியின் மிக்கதன் கூர்மை கருதி வரை எடுக்கலுற்றான் தலைகளொடு மலைகளன்னனா தாளும் தோளும் பொன்கூரும் கடலடியோர் விரலூன்றி பொறுப்பதன்கீழ் நெறித்தருள் செய் புவனநாதர் மின்கூரும் சடைமுடியார் விடையின் பாகர் வீழி மிழலையே மேவினாரே. திருச்சிற்றம்பலம். ஆறாம் பதிகம், 56ஆம் திருமுறை, 52ஆம் பதிகம். திருச்சிற்றம்பலம். கண்ணவன்கான் கண்ணொளி சேர் காட்சியான்கான் கந்திருவம்பாட்டிசையிற் காட்டுகின்ற பண்ணவன்கான் பண்ணவற்றின்றில் இரலானான்கான் பழமாகி சுவையாகி பயக்கின்றான்கான் மன்னவன்கான் தீயவன்கான் நீரானான்கான் வந்தலைக்கும் மாருதன்கான் மலைமேகம் சேர விண்ணவன்கான் விண்ணவர்க்கு மேலானான்கான் விண்ணளி தன்விழி மிழலையானே. ஆலை படுங்கருமின் சாறு போல அன்னிக்கும் அஞ்செழுத்தின் நாமத்தான்கான் சீல முடையடியார் சிந்தையான்கான் திரிபுரமுண்டெறிவெடுத்த சினையினான்கான் பாலினொடு தயிர் நறுநெய் ஆடினான்கான் பண்டரங்க வேடன்கான் பலிதேர்மான்கான் வேலைவிடமுண்ட மிடற்றினான்கான் விண்ணளி தன் வீழி மிழலையானே. தன்மையொடு வெம்மைதானாயினான்கான் சக்கரம் உட்பாகற்கு அருள் செய்தான்கான் கண்ணும் ஒரு மூன்றுடைய கபாலிகான் காமனுடல் வேவித்த கண்ணினான்கான் எண்ணில் சமன் தீர்த்தென்னை ஆட்கொண்டான்கான் இருவர்க்கு எரியாய் அருளிய நான்கான் விண்ணவர்கள் போற்ற இருக்கின்றான்கான் விண்ணளி தன்வீழி மெல்லையதானே. காதிசிந்த சங்கக் குலையினான்கான் கனகமலையானை காட்சியான்கான் மாதிசைந்த மாதவமும் ஜோதித்தான்கான் வல்லேன வெள்ளையிற்றாவரணத்தான்கான் ஆதியன்கான் அண்டத்துக்கு அப்பாலான்கான் ஐந்தலை மானாகம் நானாக்கினான்கான் வேதியன்கான் வேத விதி காட்டினான்கான் விண்ணெளிதன் வீழி மிளையானே. நெய்யினொடு பாலிள நீராடினான்கான் நித்தமணவாளனென நிற்கின்றான்கான் கையின் மழுவாளொடுவான் ஏந்தினான்கான் காலனுயிர்க்கு ஆளால் கழுவித்தான்கான் செய்ய திருமேனி வெண்ணீட்டான்கான் செஞ்சடை மேல் வெண்மதியம் சேர்த்தினான்கான் வெய்ய கனல் விளையாட்டாடினான்கான் விண்ணிலீதன் விழேழி விழலையானே.
வண்டுஞ்சுகங்கரு நெடுமால் ஆழி வேண்டி கண்ணிடத்து சூட்டக் கண்டருளுவான்கான் வண்டுண்ணும் மதுக்கொன்றை வன்னி மத்தம் வான்கங்கை சடைக்கிறந்த மாதேவன்கான் பண்டங்கு மணிமடவாள் வாகத்தான்கான் பரமன்கான் பரமேட்டியாயினான்கான் வெண்டிங்கள் அறவொடு செஞ்சடையை வைத்தான்கான் விண்ணிழி தன் விழிமிழலையானே. கற்பொலிதோள் சலந்தரனைப் பிளந்த காளி கருமாலுக்கு அருள் செய்த கருணையான்கான் விற்பொலிதோள் விசயன் வலி தேய்வித்தான்கான் வேடுவனாய் போர் பொருது காட்டினான்கான் தற்பரமாம் தற்பரமாய் நிற்கின்றான்கான் சதாசிவன்கான் தன்னொப்பாரில்லாதான்கான் வெற்பறையன் பாவை விருப்பூளான்கான் விண்ணளி தன் விழி மிழலைதானே. மெய்த்தவன்கான் மெய்த்தவத்தில் நிற்பார்க்கெல்லாம் விருப்பிலாயிருப்பு மனா இணையார்க்கென்றும் பொய்த்தவன்கான் புத்தன் மறவாது ஓடி எரிசல்லி புதுமலர்களாக்கினான்கான் உய்த்தவன்கான் உயர்கதிக்கே உள்கினாரை உலகனைத்தும் ஒளித்து அழித்து ஈட்டுய்யச் செய்யும் வித்தகன்கான் வித்தகர்தாம் விரும்பி ஏத்தும் விண்ணளி தன் விழி மிழலையானே. சந்தரனை திருவடியால் தளர்வித்தான்கான் தக்கனையும் முனீந்தெச்சன் தலை கொண்டான்கான் இந்திரனை தோல் மிரிவித்து அருள் செய்தான்கான் ஈசன்கான் நேசன்கான் நினைவோர்க்கெல்லாம் மந்திரமும் மறைப்பொருளுமாயினான்கான் மாலொடு அயன் மேலொடு கீழறியா வண்ணம் வெந்தளரின் விரிசுடராய் ஓங்கினான்கான் விண்ணிலி தன் விழி மிழலையானே. இங்கை பேர் ஈமவனத்திருக்கின்றான்கான் எம்மான்கான் கைமாவின் உரிபோர்த்தான்கான் ஓங்குமலைக் கரையந்தன் பாவையோடும் ஓருருவாய் நின்றான்கான் ஓங்காரன்கான் கோங்குமலர் கொன்றையந்தார் கன்னியன்கான் கொல்லேறு வெல்கொடிமேற் கூட்டினான்கான் வேங்கை வரிப்புலித்தோல் மேலாடையான்கான் விண்ணிழி தன் விழி மிழலையானே. திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை 53ஆம் பதிகம். திருச்சிற்றம்பலம்.
மாநேருகரமுடைய வரதர் போலும் மால்வரைகால் வளைவில்லா வளைத்தார் போலும் கானேரி கதற உரித்தார் போலும் கட்டங்கங்கொடி துளிகை கொண்டார் போலும் தேனேறு திரு இதழித்தாரார் போலும் திருவீழிமிழலை அமர் செல்வர் போலும் ஆன் நேரது ஏறும் அழகர் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள்தாமே. சமரமிகு சலந்தனர் போர் வேண்டினானை சக்கரத்தாற் பிழைப்பித்த சதரர் போலும் நமனையொரு கால் குறைத்த நாதர் போலும் நாரணனை இடப்பாகத் தடைத்தார் போலும் குமரனையும் மகனாக உடையார் போலும் குளிர்வீழி மிழலையமர் குழகர் போலும் அமரர்களின் அமுது உண நஞ்சுண்டார் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள்தாமே. நீரணிந்த திருமேனி நிமலர் போலும் நேமி நெடுமாற்கருளிச் செய்தார் போலும் ஏறிணிந்த கொடியுடையம் இறைவர் போலும் எயில் மூன்றும் மெரீசரத்தார் எயிலார் போலும் வேறணிந்த கோலமுடை வேடர் போலும் வியன்வீழி மிழலை உரை விகிதர் போலும் ஆரணிந்த ஷடாமுமகுடத்தழகர் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள்தாமே. கைவேள முகத்தவனை படைத்தார் போலும் கயாசுரனை அவனாற் கொல்வித்தார் போலும் செய்வேள்வி தக்கனை முன் சிதைத்தார் போலும் சிசைமுகன்றன் சிரமொன்று சிதைத்தார் போலும் மெய்வேள்வி மூர்த்தியை தலையறுத்தார் போலும் வியன்வீழி மெல்லையிடம் கொண்டார் போலும் ஐவேள்வி ஆரங்கமானார் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள்தாமே. துன்னத்தின் கோவணம் ஒன்றுடையார் போலும் சுடர் மூன்றும் ஜோதியுளாய் தூயார் போலும் பொன்னொத்த திருமேனி புனிதர் போலும் பூதக்கணம் புடைசூழ வருவார் போலும் மின்னொத்த செஞ்சடைவன் பிறையார் போலும் வியன் வீழி மிழலை சேர் விமலர் போலும் அன்னத்தேரயன் முடிசேரடிகள் போலும் அடியேனை ஆள் உடைய அடிகள்தாமே. மாலாலும் மரியவரி வரதர் போலும் மறவாதார் பிறப்பறுக்க வல்லார் போலும் நாலாய மறைகின்ற இறைவனார் போலும் நாம வெளுத்து அஞ்சாய் நம்பர் போலும் வேளார்கை வீரியை முன்படைத்தார் போலும் வீண்வீழி மிழலையமர் விகிதர் போலும் ஆலாலம் இடற்றடக்கி அழைத்தார் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள்தாமே. பஞ்சடுத்த மெல்விரலால் வங்கர் போலும் பைனாக மறைக்க சித்தபர்மர் போலும் மஞ்செடுத்த மணிநீல கண்டர் போலும் வடகையில மலையுடைய மணாளர் போலும் செஞ்சடைக்கன் வெண்பிறை கொண்டணிந்தார் போலும் திருவீழிமிழலையரமர் சிலையை சிவனார் போலும் அஞ்சடக்கும் அடியவர்கட்கு அணியார் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள்தாமே.
குண்டரொடு பிரித்தனையாட்கொண்டார் போலும், குடமூக்கிலிடமாக்கிக் கொண்டார் போலும், புண்டரிகப் புதுமலராதனத்தார் போலும், புள்ளரசை கொன்று ஈயர் பின் கொடுத்தார் போலும், வெண்டலையிற் பலிகொண்ட விகதர் போலும், வியன்வீழி மிழலை நகருடையார் போலும், அண்டத்துப் புறத்தப்பாலானார் போலும், அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. முத்தனைய முகிழ் முறுவலுடையார் போலும், மொய்ப்பவளக் கொடியனைய சடையார் போலும், எத்தனையும் பத்தி செய்வார்க்கினியார் போலும், இரு நான்கு மூர்த்திகளும் ஆனார் போலும், மித்திரவச் சிரவணர்க்கு விருப்பர் போலும், வியன்வீழி மிழலையமர் விகிதர் போலும், அத்தனொடு அம்மையெனக்கானார் போலும், அடியேனை யாளுடைய அடிகள்தாமே. கரியுரிசெய்து உமை வெருவக் கண்டார் போலும், கங்கையும் செஞ்சடை மேற்கரந்தார் போலும், எரியதொரு கைதரித்த இறைவர் போலும், ஏனத்தின் கூனை இரு பூண்டார் போலும், விரிகதிரோர் இருவரை முன் வெகுண்டார் போலும், வியன்வீழி மிழலையமர் விமலர் போலும், அறிவிரமர் துதி செய்ய நின்ற அளித்தார் போலும், அடியேனை யாளுடைய அடிகள்தாமே. கைலாய மலையெடுத்தான் கதறி வீழ கால் விரலால் அடத்தருளிச் செய்தார் போலும், குயிலாய் மென்மொழியால் குளிர்ந்து நோக்க கூத்தாடவல்ல குலகர் போலும், வெயிலாய ஜோதி விளக்கனார் போலும், வியன்வீழி மிழலையமர் விகிதர் போலும், அயிலாய மூவிலை வேற்படையார் போலும், அடியேனை யாளுடைய அடிகள் தாமே. திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை 54ஆம் பதிகம். ஆண்டானை அடியேனை ஆளாக் கொண்டு அடியோடு முடிய என்மால் அறியா வண்ணம் நீண்டானை நெடுங்களமா நகரந்தன்னை நேமிவான் படையால் நீளுராவோனாகங் கீண்டானை கோதாரம் மேவினானை கேடிலியைக் கிளறு பொறிவாள் அறவோடு என்பு பூண்டானை உள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றநாள் போக்கினேனே. சீர்த்தானைச் சிறந்தடியேன் சிந்தையுள்ளே திகழ்ந்தானை சிவன் தன்னை தேவதேவை கூர்த்தானை கொடு நெடுவேற் கூற்றம் தன்னை குறைகழலால் குமைத்து முனி கொண்ட கச்சம் போர்த்தானை பிறப்பிலியை இறப்பொன்றில்லா பெம்மானை கைமா நிறுவிவேணி போர்த்தானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. பத்திமையாற் பணிந்தடியேன் தன்னை பண்ணாற் பாமாலை வாடப் பயில்வித்தானை எத்தேவும் ஏத்தும் இறைவன் தன்னை எம்மனை என்னுள்ளத்துள்ளே கூறும் அத்தேனை அமுதத்தை ஆவின்பாலை அன்னிக்கும் தீங்கரும்பை அரணை ஆதி புத்தேள் இருக்கும் புத்தேளை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. இருளாய உள்ளத்தீ இருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்து ஏழை ஏனையுய்ய தெருளாத சிந்தைதனை தெருட்டிதன்போர் சிவலோக நெறியெறியச் சிந்தை தந்த அருளானை ஆதிமாதவத்துளானை ஆரங்கம் நாள் வேதத்தப்பா நின்ற பொருளானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. மின்னுருவை விண்ணகத்தில் ஒன்றாய் மிக்கு வீசுங்கால் தன்னகத்தில் இரண்டாய் செந்தி தன்னுருவின் மூன்றாய் தாழ் புனலின் நான்காய் தரணி தல தஞ்சாகி எஞ்சா தஞ்ச மண்ணுருவை வான்பவளக் கொழுந்தை முத்தை வளரொளியை வைரத்தை மான் சுன்றில் மாசுன்றில்லா பொன்னுருவை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே அட்டனால் போக்கினேனே. அரையார் உட்கழலார்ப்ப அணியார் இல்லை அம்பலத்துள் நடமாடும் அழகன் தன்னை கரையார் மூ விளைவே நெடுவேற் கடவுள் தன்னை கடல்நாகை காரோணம் கருதினானை இறையவனை என்னுள்ள துள்ளே வில்லாதிருந்தானை ஏழ் ஒளிலும் தாங்கி நின்ற பொறையானை உள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. நெருப்பனைய திருமேனி வெண்ணீற்றானை நீங்காதென் உள்ளத்தில் உள்ளே நின்ற விருப்பவனை வேதியனை வேதவித்தை வெண்காடும் வியந்துருத்தி நகரும் மேவி இருப்பவனை இடைமருதோடீங்கோய் நீங்கா இறையவனை என்னையாளும் கையிலை என்னும் பொறுப்பவனை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. பேராயிரம் பரவிவானோரெத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் அருதுமாகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயளத்தின் சிலையை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. பன்னியனை பைங்கொடியான் பாகன் தன்னை படசடை மேல் புனல் கறந்த படிரன் தன்னை நன்னியனை என்னாக்கி தன்னானை தன்னானானை நான் மறையின் நற்பொருளை நளிர்வெண்திங்கள் கண்ணியனை கடியனடை விடை என்று ஏறும் காரணனை நாரணனை கமலத்தோங்கும் புண்ணியனை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. இருத்தானை இலங்கையர்கோன் சிரங்கள் வத்தும் எழுநரம்பின் இன்னசியே தின்புறன்றானை அறுத்தானை அடியார்தம் அருநோய் பாவம் அலைகடலில் ஆலாலமுண்டு கண்டம் கருத்தானை கண்ணலாற்காமனாகங்காய்ந்தானை கணன் மழுவும் கலையுமங்கை பொறுத்தானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை 55வது பதிவு. திருச்சிற்றம்பலம். ஓம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் வேயோடு உகந்தாய் போற்றி, பிறவியருக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் அன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றியோம். மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாய் வாங்கி உழைத்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி, கருவாகி ஓடும் முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி, வந்து எந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி, ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழகாய் நிமிர்ந்தாய் போற்றி, தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி, காணத்தீயாடல் உகந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி, ஓங்கி அழகாய் நிமிர்ந்தாய் போற்றி, பேராகி எங்கும் பறந்தாய் போற்றி, பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, நீராவியான நிழலே போற்றி, நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி, காராகி நின்ற முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. செல்லுருவாய்ச் சென்று திரண்டாய் போற்றி, தேவர் அறியாத தேவே போற்றி, புலியிருக்கும் பூச்சி உணர்த்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பல்லுயிராய்ப் பார்தோறும் நின்றாய் போற்றி, பற்றி உலகை விடாதாய் போற்றி, கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி, எண்ணும் எழுத்தும் சொல் ஆனாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி, விண்ணும் நகனும் தீயானாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றியோம். இமையாது உயிராதிருந்தாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி, உமைபாகத்து பாகமாகத் தழைத்தாய் போற்றி, ஊழியலான ஒருவா போற்றி, அமையா அருணஞ்ச மார்ந்தாய் போற்றி, ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி, கமையாகி நின்ற கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் விரவாய் இரவாய் போற்றி, முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி, தேவாதி தேவர்தொழும் தேவே போற்றி, சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி, ஆவா அடியேனுக்கெல்லாம் போற்றி, அல்லல் நலை அழிந்தேன் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றியோம். நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி, நீள அகலம் உடையாய் போற்றி, அடியும் முடியும் இகழே போற்றி, அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி, கொடியவன் கூட்டமுதைத்தாய் போற்றி, கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்றி, கடிய உருமடு மின்னே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றியோம். உண்ணாதுறங்காதிருந்தாய் போற்றி, ஓதாத வேதம் உணர்ந்தாய் போற்றி, எண்ணாய் இலங்கைக்கோன் தன்னை போற்றி, இறைவிரலால் வைத்த ஈசா போற்றி, பண்ணாரசின் சொல் கேட்டாய் போற்றி, வண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றியோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய.